வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சந்தோஷமான முக்கியமான ஒரு விஷயம், வலி வந்து சுகமாக முடியும். அது எப்படி வலியை சுகமாக மாற்றுறது அப்படின்னும் போது உங்களுக்கு கொஞ்சம் கேள்வி எழும். என்னடா இது வலி வந்து வந்து சுகமாக மாறுது, அதை மாற்றக்கூடியது தான் இவங்க இருக்காங்க. இந்த அற்புதமான மனிதர்கள் வந்து ammabhagavan நமக்காக இருக்காங்க, வந்திருக்காங்க. இது மாதிரி 30 வருஷமாக நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் எனக்கு. அதே மாதிரி 40 மில்லியன் பீப்புளுக்கும் இதே ஒரு மிரக்கல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். பல விஷயங்கள் நடந்திருக்கு, அதில் ஒரு சின்ன விஷயம். ஒரு ஃபேமஸான ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு இசைக்கலைஞர், அவர் இடையில இறந்துட்டார். எதுக்குன்னா குடிச்சு குடிச்சு இறந்தார். அவ்வளோ ஃபேமஸ் ஆகி அவ்வளோ எல்லா மொழிகளையும் பண்ணியிருக்காரு, அவ்வளோ ஃபேமஸ் அவர். ஆனால் மனைவி வந்து துறையே இல்லை, அவங்க விரும்பி கல்யாணம் பண்ணவங்க தான், ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாங்க. இது வந்து என்ன விஷயம், பெயின் வந்து இன்னும் பெயின் ஆயிடுச்சு, அதுக்கு வந்து விடுதலை இல்லாமல் போயிடுச்சு. சரி வேற துறைன்னு. அதே மாதிரி இன்னொரு பொம்பளை, இந்த வந்து லேடி, அவங்க வந்து பெரிய சிங்கர், இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். அவங்க அந்த குழந்தைங்கள்லாம் இருக்கு, ரொம்ப நல்லவங்க. அவங்க கணவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் இன்ஜினியர் கல்யாணம் பண்ணாங்க, விரும்பி தான் கல்யாணம் பண்ணாங்க. அவங்க விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, ரீசெண்டாக அவர் தண்ணியில் குதிச்சு இறந்து போயிட்டார். அந்த மாதிரி இன்னும் பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதில் கருத்து வேறுபாடுகளோ எதுவும் இந்த பெயின் வந்து டெவலப் ஆகும். நம்மளுடைய இயற்கையாகவே மனிதனுடைய மூளையில் வந்து இது வந்து இயற்கையாக வரக்கூடியது இந்த வலி என்றது. அந்த வலியை நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு நமக்கு வழி தெரியாது. அதுக்கு ஒரே வழி, இவங்ககிட்ட நீங்கள் உதவி கேட்டால் அவங்க தர தயாராக இருக்காங்க. அவங்க கதவு எப்பவுமே திறந்துருக்கு. அம்மா பகவானுடைய டோர் எப்பவுமே ஓப்பனாக இருக்கு. அவர் என்றார், உங்களுக்காகவே நான் இருக்கேன், எந்த அளவு வாங்க, எல்லா காரியத்தையும் நான் வெற்றிகரமாக முடிச்சிடறேன். சரி, நமக்கு சில பேருக்கு யார் இவர் தெரியல, தாடியும் வச்சிருக்காரு, அப்படி இருக்காங்க, இவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் இருக்காங்களே. அவர் சொன்னார், என்னுடைய ஃபார்ம், அதாவது அவருடைய தோற்றத்தை வச்சு நீங்கள் முடிவெடுக்காதீங்க, அவருடைய உள்ளே இருக்கிற விஷயம் வேற, இந்த ஒரு பவர்ன்றது வேற, அவங்க இதுக்காக வந்திருக்காங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஒரு காரில் நம்ம டயரை மாற்றுறோம் வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு டூல்ஸ் தேவை இல்லையா? அந்த டூல்ஸ் வந்து நமக்கு இவங்ககிட்ட இருக்குது. அந்த டூல்ஸ் நான் சொல்லக்கூடியது மனதில் அந்த ஏற்படக்கூடியது டைட்டாக்குறது லூஸ் பண்ணுறதுக்குரிய அந்த பொருள் வந்து இவங்க கையில் இருக்குது. அது கொடுப்பாங்க, எப்படி போனால் சரி வரும், அது எப்படி பண்ணலாம், எப்படி இது சரியான வழி எது அப்படின்றதுக்கு அவங்க வழி தெரியும். எனக்கு கூட இடையில ஒரு ரொம்ப நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வேலை ஒன்று போயிடுச்சு. ரொம்ப நாள் விரும்பி கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச வேலை திடீர்னு போயிடுச்சு. அந்த வலி வந்து என்னால் தாங்க முடியாது நிலைமையில யாராவது என்னுடைய இடத்துல இருந்தால் போய் குடிச்சிருப்பாங்க, வேறு ஏதாவது பண்ணியிருப்பாங்க. நான் உடனே என்ன பண்ணேன், வேலை எப்படி உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு தான் உங்கள் கடைசி நாள் அப்படின்ட்டாங்க. வேலை சொன்ன உடனே நான் வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வர வழியிலே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக அதை ஸ்பெண்ட் பண்ண டைம்.
எப்படி எதுக்காக இது வந்து அந்த வலி வந்து ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு நீங்கள் நினைக்கலாம் பல பொறுப்புகள் இருக்கும், வேலை விட. அதுக்கப்புறம் என்ன ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாரத்துக்குள்ளேயே எனக்கு அதை விட பெட்டர் நல்ல உத்தியோகம் எனக்கு கிடச்சிது. இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம கைடன்ஸ் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டா, பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அவங்க கம்ப்ளீட்டாக பார்த்துக்குவாங்க. நம்ம கவலையே இல்லை, நம்மளுடைய ஃப்ரீடமாக இருக்கலாம், நமக்கு ஃப்ரீ, ட்ரபுள் ஃப்ரீ எல்லாமே. அதுக்காக தான் அவங்க இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்தி நம்ம அதில் பலனடைகிறோமோ, பெயின் வந்து நமக்கு வந்து ப்ளஷராக மாறணும்னா அவங்க ஒருத்தரால் தான் முடியும். ammabhagavan கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக அவங்க இந்த விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். தனியாக வீட்டில் வச்சு படங்களை வச்சோ எப்படியோ பேசுங்க. அவங்ககிட்ட என்ன சொன்ன வழிங்களாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. அவங்களுக்கு வேண்டியது ஒன்றே ஒன்று, பணமோ பொருளோ எதுவுமே இல்லை. வீட்டில் இருந்து ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டே வாங்க. உங்களை அருமையாக கொண்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் அவங்க இருக்காங்க. 8 பில்லியன் மக்களையும் அவங்களால மாற்ற முடியும். ரொம்ப நன்றி உங்களுக்கு. Thank you.